அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகியவ செல்லம் அவர்களுக்கு வாழ்வு சிரமமாக இருக்கும் நேரமெல்லாம் சிரமங்களால் அவர்களுடைய வாழ்வு இருக்கமாகும் போதெல்லாம் அல்லாஹுவை அழைக்கக்கூடிய பிரார்த்தனைகளில் மிக முக்கியமான பிரார்த்தனை இது யா ஹையு யா கையும் உயிருள்ளவனே நிலையானவனே உன் அருளை கொண்டு இடத்திலே உதவி தேடுகிறேன் உன் ரஹ்மத்தை கொண்டு நடத்திலே பாதுகாப்பை தேடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாகு அழகிவ செல்லம் சொல்லுவார்கள் ஏன் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய சிரமமான நேரத்தில் அல்லாஹுவை அழைக்கும் போது அல் ஹை அல் கையூம் நீ உயிருள்ளவன் நிலையானவன் என்று அழைக்கிறார்கள் தெரியுமா குர்ஆனில் அல்லாஹ் ரபுல் அலமின் அவனுடைய மகத்துவமிக்க வசனங்களாக பதியக்கூடிய வசனத்தில் ஒன்று ஆயத்துல் குருசி நாம் அறிந்தது அந்த ஆயத்துல் குறிசியில் அல்லாஹ் அவனுடைய தன்மையில் மேன்மையான தன்மையை கொண்டுதான் அந்த வசனத்தை துவக்கம் செய்கிறான் அல்லாஹு லதி லா இலாஹு அவன் உயிர் உள்ளவன் நிலையானவன் என்று அல்லாஹ் ரபுல்லாலமின் அவனுடைய மகத்துவமிக் மகத்துவமிக்க வசனத்தில் அல்லாஹ் கூறும்போது